Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பிரதானமாக இப்போ பார்க்குறோம். இந்த வருஷத்தினுடைய முக்கியமான விஷயமே மேஜராக நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த வருஷம் ஆரம்பத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் பயிற்சி ஆகிறார். குறிப்பாக உங்களுடைய விருச்சக ராசிக்கு இதுவரைக்கும் நான்காம் இடத்துல இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயிற்சி இருக்கு. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தவர் இப்ப எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாசம் பதினெட்டாம் தேதி, அதாவது இந்த வருஷம் மே மாசம் பதினெட்டாம் தேதி குறிப்பா குரு பயிற்சியான நாலு நாளுக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சி இருக்கு. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தவர் நான்காம் இடத்துக்கும், கேது பகவான் இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தவர் பத்தாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகுறாங்க. ஆக இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேது ஆக அத்தனை கிரகங்களும் பயிற்சி ஆகுறாங்க. இதன் அடிப்படையில இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்க, எங்கெல்லாம் பார்க்குறாங்க, எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்துல போறாங்க, மற்ற கிரகங்கள்லாம் எங்க இருக்காங்க, அவங்களுடைய அத்தனை கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க பலன்களையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொதுவாக பார்க்குறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை உண்மையை தெரிஞ்சுங்க. கிரகங்கள் அத்தனையும் வலிமையானது. நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள். குறிப்பா நமக்கு எல்லா கிரகங்களும் நன்மையும் செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையும் செய்யும். இந்த இந்த வருஷத்துல மெயினா நமக்கு ஏதாவது ஒரு கிரகம் நம்ம ஆளுமை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இங்க குரு பகவான் செஞ்சானா சனி செய்ய மாட்டாரு, சனி செஞ்சா கேது செய்ய மாட்டார், கேது செஞ்சா ராகு செய்ய மாட்டார். இப்படி ஏதோ ஒரு கிரகம் நம்மளை ஏதோ ஒரு விதத்துல கையில வச்சுக்கிட்டு நம்மளை ஆளுமை பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம அத்தனை பேரும் கிரகங்களுடைய பிடியில தான் இருந்தா. அப்படி பார்க்கிற போது இந்த விருச்சக ராசியில இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் பலன்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த பலன்களை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, முதல்ல இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்படி இருக்கு, பொருள் வரவு, அதை பார்க்குறோம். அடுத்தபடியாக உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம்.
அதுக்கடுத்து உங்களுடைய தொழில் பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எஜுகேஷன் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எஜுகேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கு, உங்களுடைய மன வாழ்க்கை குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்து யாரெல்லாம் பொதுவாக இருக்காங்களோ அவர்களுக்கான பொது பலன்களை பார்க்குறோம். இப்படி நம்ம இந்த வருஷத்தினுடைய பலன்களை பிரிச்சு பிரிச்சு பார்க்குறோம். இந்த வருஷம் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், குரு, சனி, ராகு, கேது அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சி. அப்படி பார்க்கிற போது இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்குல இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போறார். இது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை. இங்க அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த வருஷம் மே மாசம் குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் நம்முடைய வருமானம், நம்முடைய சம்பாத்தியங்கள், நம்ம கையில இருக்கக்கூடிய பணம், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், நம்ம பேங்க்ல இருக்கக்கூடிய பேலன்ஸ், இதையெல்லாம் சொல்றது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இதெல்லாம் நல்லா இருக்குமான்னா பரவாயில்லாம இருக்கும். கையில பணம் இருக்கும், தனம் இருக்கும். யாருடைய பணத்தையாவது நம்ம ஹேண்டில் பண்ணுவோம், நம்ம ரொட்டேஷன் பண்ணுவோம். இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் மே மாசத்துக்கு அப்புறம் இன்னும் சிறப்பா உங்க கையில பணம் இருக்கும், பொருள் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மே மாசத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்கு. ஒரு பக்கம் சனி ஐந்தாம் இடத்துல இருந்தால் பணம் லாக்கானாலும் கூட உங்களுக்கு வராத பணங்கள் எதுவும் இருந்தால் அது வரும். அல்லது உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் எதுவும் வராம இருக்கு, இது வரைக்கும் கைக்கு கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கிடைக்கும். அல்லது எதிர்பாராத பொருள் வரவை, தன வரவை மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆக இந்த வருஷம் பினான்சியலா உங்களுக்கு பெரிய போராட்டம் ஒன்றும் இல்லை. இந்த வருஷத்துல உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷன் இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். கேரியர் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஸோ வேலை உங்களுக்கு இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருங்க, நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ஏதாவது ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எனி அதர் எம்என்சியில் இருக்கீங்க, அல்லது ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பரவாயில்லைன்னா நார்மலாக தான் இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். இங்க அஞ்சாம் இடத்துல இருந்தாலே நீங்க உங்களுடைய வேலையில, கரியர்ல, ஜாப்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னா நாம் பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய காலகட்டங்கள், அல்லது விஆர்எஸ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள், அல்லது நம்முடைய ஜாப்ல நம்ம லாங் லீவு போடுவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் நமக்கு ஜாப் இருக்கு, வேலை இருக்கு, வருமானங்கள் இருக்கு, சம்பாத்தியம் இருந்தால் கூட மேஜரா சனி அஞ்சாம் இடத்துக்கு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வந்த காலங்கள்ல வேலையில் கவனம். ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல மே பதினெட்டாம் தேதி ராகு பகவான் இருப்பார். நான்காம் இடம் அப்படின்னாலே விருப்பமின்மைன்னு அர்த்தம், ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு அர்த்தம். நீங்க எந்த ஜாப்ல இருந்தாலும் திருப்திகரமா அந்த வேலையை பண்ணுங்க. இது இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப முக்கியம். கிடைச்ச வேலையை மகிழ்ச்சிகரமா சந்தோஷம் பண்ணுங்க. வேற வேலை கிடைக்கிற வரைக்கும் பார்க்கிற வேலையை விட்டுறாதீங்க. குறிப்பா அவசரப்பட்டு வேற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது அல்லது வேற ஜாப் மாறுறது, ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணி போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் சிந்தனைகள் வேண்டாம். ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்க தாராளமா வேலை மாறுங்க. இன்னொரு விஷயம், உங்களுடைய வேலையில ஜாப்ல நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். லைஃப்ல உங்களுடைய ஆம்பிஷன் என்னவோ அதை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இந்த வருஷம் நீங்க ஜாப்ல சக்சஸ்ஃபுல் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் இல்லை. ஆகையினால கிடைச்சில வேலையில நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் நமக்கு பெருசா இன்கிரிமெண்ட் இல்லையா, ஒரி பண்ணாதீங்க. அதே சமயத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலையா, கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்ல, மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல, இன்சென்டிவ் கிடைக்கல, போனஸ் கிடைக்கல, பெருசா ஒரி பண்ணாதீங்க. வேலை இருக்கா அதை மட்டும் பாருங்க. எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வருஷத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் உங்க சுப்பீரியர் உங்களுடைய வேலையில உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் கொஞ்சம் குறைவு. அதனால நீங்க அது விஷயத்துல பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வருஷத்துல ஏதாவது வழக்கு இருக்குன்னா வழக்குகள்ல நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நம்முடைய எதிரிகளையும் நம்ம வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் குறைவு. அதனால எது விஷயத்துல எல்லாம் ரொம்ப நிதானமா இருங்க. அதே சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல இந்த விஷயத்திலேயே ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம், உங்களுக்கு பெரிய லெவல்ல உங்களுக்கு இந்த வருஷம் கடன் இருந்தால் கடன் குறையும். கடன் குறைவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கடன் மட்டுமல்ல, உங்களுக்கு ரொம்ப நாளா கிரானிக்கா ஏதாவது டிசீஸ் இருக்கு, நோய் இருக்கு அப்படின்னா அந்த நோயுடைய தன்மையும் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக வேலையில தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய கடன், நோய் இது அத்தனையுமே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். அதனால வேலையாட்கள் விஷயத்துல கவனம். ஸோ இது இந்த வருஷத்துல உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல நீங்க ஏதாவது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றவங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். மே மாசத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்க, பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. இந்த வருஷத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு? ஸோ இந்த வருஷம் உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார்.
ஏற்கனவே நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல வருமானம் சம்பாத்தியம் உண்டு. நீங்க புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் இந்த வருஷம் ஆரம்பிக்கலாம். ஆக இந்த வருஷம் உங்களுடைய தொழில் பிரமாதமாக இருக்கும். நீங்க சொந்தமா பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது யாரோடையாவது சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போட அந்த பிஸ்னஸை பண்ணாலும் சரி, நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோரா வரணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு ஆண்டர்பிரனரா வரணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவல்ல ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. குறிப்பா ராகு கேது பெயர்ச்சி மே மாசத்துக்கு அப்புறம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தா இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த வருஷம் நீங்க உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும். அதுலயும் நீங்க ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்றீங்க, வீட்டுல வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, நல்லா இருக்கு. நீங்க ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள், ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கு. குறிப்பா நீங்க ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா மகசூல் லாபம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த வருஷம் பரவாயில்ல. இந்த வருஷம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளா திருமணம் நடக்காதவங்களுக்கு அல்லது திருமணமே வேண்டாம் இருந்தவங்களுக்கு, இது வரைக்கும் திருமணம் நடக்காமல் டிலே ஆனவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா திருமணம் உண்டு. புதுசா உங்களுக்கு அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நம்முடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உண்டு. ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வாய்ப்புகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உருவாகும். இந்த காலங்கள்ல குடும்பத்துல ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்துல ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள், குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப கவனம். அதுலேயும் உங்களுடைய ஹையர் ஸ்டடி நல்லா இருக்கு. ஒன்று உங்களுடைய அண்டர் எஜுகேஷன், அதுலேயும் மே மாசத்துக்கு அப்புறம் படிப்பில் கவனமா இருங்க. இல்லைன்னா ஏதாவது பிரேக் ஏற்படுவதற்கு மறுபடியும் உங்களுடைய கல்வி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருஷத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தா மறுபடியும் ரீயூனியன் ஆகும், சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய புகழ் அந்தஸ்து கூடும். யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கிறீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்கு, உங்களுக்கு புகழ் கூடும், பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி உங்களுக்கு பெரிய லெவல்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்துல கேது இருக்காரு.
உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். நீங்க பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்றதா இருந்தா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. ஏன்னா சனி உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நிறையவே உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு பதினான்காம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்க வந்து அப்ராடுக்கு ட்ரை பண்றீங்க அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றவங்க தாராளமா பண்ணுங்க. ஃபர்தரா நீங்க ஏதாவது ரிசர்ச் பண்றீங்க அல்லது பிஹெச்டி பண்றதா இருந்தா தாராளமா பண்ணுங்க. அதுலேயும் மே மாசம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பண்ணக்கூடியவங்க அல்லது ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தவங்க நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்ல, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வருஷத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் யாரெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக அது நடக்கும். சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு அல்லது வீடு வாங்குவதற்கு அல்லது வீடு கட்டுவதற்கு நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதற்கான சோர்சஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த வருஷம் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை இன்னும் கொஞ்சம் நல்லா வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷத்துல உங்களுடைய வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த வருஷம் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த வருஷம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஹ் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கும்போது சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த வருஷத்திலே முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.